அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கொள்ளு உளுத்தம்பருப்பை வச்சு ஒரு அருமையான ஹெல்த்தி ரெசிபி பார்க்கலாம். டிஃபனுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். என்னென்னு பார்த்துடலாம். முப்பது நீட்டு வர மிளகா, நீங்கள் குண்டு மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாயோட காம்பை பாருங்கள், கத்திரிக்கோலை வச்சு லைட்டாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். விதை உதிராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு முப்பது வரமிளகா எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப்பு கொள்ளு, ஒரு கப் உளுத்தம்பருப்பு, ரெண்டும் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஒரு ஒரு கப் எடுத்துருக்கோம். தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயம். இது கட்டி பெருங்காயமே யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் கருப்பு எள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். எல்லாத்தையும் எப்படி போட்டு ஒவ்வொன்றா வறுக்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லா அடிகனமான கடாயை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொள்ளை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு கப் நம்ம எடுத்து வச்ச கொள்ளை சேர்த்துக்கலாம். கொள்ளு நல்லா வறுபட்டு வரணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். கொள்ளில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம இட்லி பொடியாக கொள்ளு இட்லி பொடி நம்ம ரெடி பண்ணுறது மூலமாக நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளு வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. உடம்புல இம்யூனிட்டியை டெவலப் பண்ணுறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சளி காய்ச்சல் டைமில் நம்ம இந்த கொள்ளை சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்ஸுக்கு அவ்வளோ நல்லது. ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். கொள்ளு வறுபட்டு வரட்டும். கொஞ்சம் டைம் ஆகும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். கொள்ளு நல்லா மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துருக்கோம். கொள்ளு நல்லா கலர் மாறி வெடிச்சு வருது பாருங்க. இந்த டைமில் நம்ம கொள்ளை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். இப்போ இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம்.
உங்க என்ன வேதா நகர் பக்கத்துலையா இல்லை திரு
அடுத்தது நம்ம கடாயில் அதே மாதிரி எள்ளையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு. எள்ளை வறுத்துப்போம். எள்ளும் நல்லா வெடிச்சு வரட்டும். கடாய் நல்லா சூடாக இருக்குது. எள்ளும் பாருங்கள் படபடன்னு டக்குன்னு வெடிச்சு வந்துடுது. இதையும் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம்.
ஸ்டெப்பு.
அதே கடாயிலேயே ஜஸ்ட் ஒரே ஒரு ட்ராப் தான் நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். இதுக்கு மொத்தமாக இந்த ரெசிபிக்கு ஒரு ட்ராப் எண்ணெய் போகிறோம். பெருங்காயத்தை பொரிச்செடுக்கிறதுக்காக தான் விட்டுருக்கோம். பெருங்காயம் எண்ணெயிலே பொரியட்டும், கலந்துக்கலாம்.
நான் வரேன். அவர் ஃபோன் பண்ணி
இந்த மாதிரி பொடியெல்லாம் பண்ணும்போது கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா வாசனையாக இருக்கும்.
அப்படியே வைங்க.
பெருங்காயம் பொரிஞ்சாச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே எடுத்து வச்சுருந்த முப்பது வரமிளகா உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நம்ம தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். மிளகாயோட இந்த மாதிரி உப்பு போட்டு வறுத்திங்கன்னா மிளகா நெடி அடிக்காமல் இருக்கும். சேர்த்து கலந்துக்கலாம். மிளகா வறுபடட்டும். ரொம்ப கலர் மாறக்கூடாது, லைட்டாக ரோஸ்ட் ஆனாலே போதும்.
மிளகா வறுபட்டாச்சு, எடுத்துருவோம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். பாருங்கள், கலர் மாறலை, கொஞ்சம் ரோஸ்ட்டாகவும் இருக்குது, எடுத்துடலாம். உப்பு மிளகா ரெண்டையும் தனி பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. நம்ம வறுத்த கொள்ளு எள்ளு அதையும் தனி பிளேட்டில் கொட்டிடுங்க. பெருங்காயத்தை தனியாக வச்சுக்கலாம். மிளகா உப்பு இதையும் வந்து தனி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே நம்ம தனித்தனியாக தான் அரைக்கணும், மொத்தமாக போட்டுற வேண்டாம். அதே கடாயிலேயே ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பை வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வறுபட கொஞ்சம் டைம் ஆகும். அதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நல்லா நிறம் மாதிரி வரணும், உளுத்தம்பருப்போட வாசனை வரும், வறுத்துப்போம். கொள்ளு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே வந்து நீங்கள் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. ரெண்டுமே நாங்கள் ஒரு ஒரு கப் எடுத்துருக்கோம். உளுத்தம்பருப்பு செவக்க வறுபட்டாச்சு, இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். லாஸ்ட்டாக நம்ம கடாயில் எடுத்து வச்ச கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூட்டிலே கருவேப்பிலை வந்து ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம வறுத்தது எல்லாத்தையும் பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கோம். அது வரைக்கும் இங்கே நம்ம கடாயில் கருவேப்பிலையை போட்டு வச்சுருந்தா அதுவும் நல்லா வறுபட்டுரும். இங்கே நம்ம வறுபட்டதை பாருங்கள், தனித்தனியாக எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். ஆறட்டும். கருவேப்பிலையும் கடாயில் ரெடியாகட்டும். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் வறுத்த பெருங்காயம், இதோட கூடவே நம்ம வறுத்த அந்த மிளகா உப்பு அது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். முதல்ல இந்த ரெண்டை மட்டும் தான் நம்ம வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டோம்னா மிளகா வந்து மசிஞ்சு வராது. அதனால் ஃபஸ்ட்டு பெருங்காயம், வரமிளகா, உப்பு இதை மட்டும் நம்ம முதல்ல ஆட் பண்ணிடலாம். மிளகாயே ஒரு சுற்றி சுற்றியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். உளுத்தம்பருப்பு, அடுத்தது நம்ம கொள்ளு எள்ளு ரெண்டையும் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை இப்போ இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துடலாம். கருவேப்பிலையை நம்ம கடாயிலே வந்து சூடாக வச்சுருந்தோம் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் உடையிற மாதிரி அது வந்து ரோஸ்ட்டாக இருக்கணும். கொஞ்சம் ஈரத்தன்மை இல்லாமல் பார்த்துக்கோங்க. அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த கொள்ளு எள்ளோட வாசனையோடு அவ்வளோ நல்லா இருக்குது. நம்மளோட கொள்ளு இட்லி மிளகாய் பொடி தயாராகியாச்சு. நாங்கள் வந்து லேசாக அந்த ஒரு கொரகொரப்போடு நாங்கள் அரைச்சிருக்கோம். நீங்கள் நைஸாக வேணும்னாலும் நீங்கள் நைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட கொள்ளு இட்லி மிளகாய் பொடி தயாராகியாச்சு. பிளேட்டில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம அரைச்ச கொள்ளு இட்லி பொடியை போட்டாச்சு. செக்கு நல்லெண்ணெயை விட்டுட்டு நல்லா இதை ஃபஸ்ட்டு நம்ம குழச்சி எடுத்துக்கலாம். நல்லா குழச்சி எடுத்தாச்சு. இன்றைக்கி நாங்கள் இட்லி பண்ணியிருக்கோம். இட்லியை வந்து அப்படியே இந்த மிளகா பொடியில் நம்ம கோட் பண்ணி அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்பவே அருமையாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கொள்ளு இட்லி பொடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.